Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்ற சாப்டர்ல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எக்ஸாம்பிள் 1.10 தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க. அதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள் 10 நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி வெர்டிக்கல் லைன் டெஸ்ட் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏற்கனவே இதுக்கான ஒரு பேசிக் வீடியோ நம்ம போட்டிருப்போம், போய் பார்த்துட்டு வாங்க, ஈஸியா புரியும். ஓகேவா? வெர்டிக்கல் லைன் டெஸ்ட்ன்றது நான் இப்பவும் சொல்றேன் என்னன்னு. இப்ப ஒரு கர்வ், ஒரு ஈக்குவேஷன், ஒரு கர்வோட ஈக்குவேஷன் நம்ம என்ன பண்றோம், ஒரு கிராஃப்ல வரைகிறோம், கிராஃப்ல வரைஞ்சிடுறோம். ஓகேவா? அது ஒரு கர்வ். இப்ப இது வந்து ஒரு வெர்டிக்கல் லைன் டெஸ்ட். வெர்டிக்கல்னா எப்படி இருக்கணும்? இது என்னன்னு சொல்லுவோம், ஸ்டாண்டிங் லைனா வெர்டிக்கல்னு சொல்லுவோம். வெர்டிக்கல் லைன், ஸ்டாண்டிங் லைன். ஓகேவா? இந்த வெர்டிக்கல் லைனை வந்து இங்க டிரா பண்ண போறோம். டிரா பண்ணதுக்கு அப்புறமா இந்த வெர்டிக்கல் லைன் வந்து அந்த கர்வ்ல ஒரே ஒரு பாயிண்ட்ல இன்டர்செக்ட் ஆச்சுன்னா அதை நம்ம ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஓகேவா? ஒருவேளை 2 பாயிண்ட்ஸ்ல அது 2 பாயிண்ட்ஸ்ல ஒருவேளை நம்மளுக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்றது? ஒருவேளை 2 பாயிண்ட்ஸ்ல வந்துருச்சுன்னா, இருங்க 1 மினிட். ஒருவேளை 2 பாயிண்ட்ஸ்ல வந்துருச்சுன்னா ஓகேவா? இப்ப கர்வ் இந்த மாதிரி இருக்கு. இப்ப நீங்க வெர்டிக்கல் லைன் வரைகிறீங்க. வெர்டிக்கல் லைன் வரைஞ்சிட்டீங்க. உங்களுக்கு கர்வ்ல எந்த பாயிண்ட்ல இன்டர்செக்ட் ஆகுது? ரெண்டு பாயிண்ட்ல, இங்க ஒரு பாயிண்ட், இங்க ஒரு பாயிண்ட், 2 பாயிண்ட்ஸ்ல இன்டர்செக்ட் ஆகுது. அப்ப 2 பாயிண்ட் இன்டர்செக்ட் ஆனதுனால நம்ம என்னன்னு சொல்லலாம், இத not a function அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஒரே ஒரு பாயிண்ட்ல மட்டும் இன்டர்செக்ட் ஆச்சுன்னா அந்த வெர்டிக்கல் லைனை எதுல, அந்த கர்வ்ல மட்டும்தான். இந்த எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ்லாம் பார்க்க கூடாது. ஓகேவா? அது வந்து ஏற்கனவே எக்ஸிஸ்ட் ஆயிருக்க ஆக்சிஸ், அதுலதான் நம்ம இந்த கர்வே வரைஞ்சிருக்கோம். அதுல போய் நீங்க லைன் இன்டர்செக்ட் ஆகுதான்னு பார்க்க கூடாது. ஓகேவா? இங்க நம்ம ஏற்கனவே இருக்கிற அந்த கர்வ்ல இன்டர்செக்ட் ஆகுதா அப்படின்னு நீங்க பார்க்கணும். ஓகே, புரிஞ்சுதா? Okay, done. இப்ப எக்ஸாம்பிள் 1.10 பார்க்கலாம். பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க. Using the vertical line test, determine which of the following curves represent a function. இது வந்து ஃபர்ஸ்ட் கர்வ், இது செகண்ட் கர்வ். ஓகேவா? இது செகண்ட் கர்வ், இது தேர்ட் கர்வ், இது ஃபோர்த். ஓகேவா? மொத்தம் 4 கிராஃப் இருக்கு, 4 கர்வ் இருக்கு. இது ஒன்னு ஒன்றுத்துக்கும் நம்ம என்ன பண்றோம், வெர்டிக்கல் லைன்ல டெஸ்ட் பண்றோம். இது வந்து உண்மையிலேயே ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா அதை தெரிஞ்சுக்கணும். அதான் நம்மளை கேட்குறாங்க. புரிஞ்சுதா? ஓகே. வெர்டிக்கல் லைன் நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம்? ஒரு கர்வு ஒரு கிராஃப்ல ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. அது ஃபங்க்ஷனா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் இன்டர்செக்ட் பண்ணும். ஒருவேளை இல்லைன்னா Two or more than two points, ரெண்டு இல்லைன்னா அதுக்கும் மேலே இருக்கிற பாயிண்ட்ஸ் இன்டர்செக்ட் பண்ணுச்சுன்னா அது not a function. ஓகேவா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இங்க பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் கிராஃப்ல ரெண்டு பாயிண்ட் இன்டர்செக்ட் பண்ணுது. ஓகேவா? PQ, point P point Q, ரெண்டு ரெண்டு இடத்துல பாயிண்ட் இன்டர்செக்ட் ஆகுது. அப்ப இந்த கர்வ் என்னன்னு சொல்லலாம்? Not a function, not a function. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கிராஃப் பாருங்க. செகண்ட் கிராஃப்ல நம்மளுக்கு என்ன தெரியுது? இந்த வெர்டிக்கல் லைன் நம்ம வரைகிறோம், அது கர்வ்ல ஒரே ஒரு பாயிண்ட் பில மட்டும்தான் என்ன ஆகுது? இன்டர்செக்ட் ஆகுது. அப்ப நம்ம என்னன்னு சொல்லலாம்? ஒரே ஒரு பாயிண்ட் இன்டர்செக்ட் ஆகுறதுனால it is a function, is a function. ஓகேவா? It is a function. இப்ப தேர்ட் கிராஃப் பாருங்க. வெர்டிக்கல் லைன் வரைகிறோம். அந்த கர்வ்ல பின்ற பாயிண்ட்லயும் கியூன்ற பாயிண்ட்லயும் என்ன ஆகுது? இன்டர்செக்ட் ஆகுது. ஓகேவா? அது நம்மள என்னன்னு சொல்லலாம்? இதை வந்து ஒரு ஃபங்க்ஷன் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா டூ பாயிண்ட்ஸ், ஒரு பாயிண்ட்ல இருந்தா மட்டும் தான் அது ஒரு ஃபங்க்ஷன். ஓகேவா? அதுக்கு தான் இந்த நம்ம வெர்டிக்கல் லைன் டெஸ்டே பண்றோம். Okay, it is not a function. ஓகேவா? இப்போ லாஸ்ட் ஃபோர்த் ஒன் பாருங்க. இப்போ இந்த கர்வ்ல நான் வெர்டிக்கல் லைன் வரைகிறேன். வெர்டிக்கல் லைன் வரைஞ்சிட்டேன். ஓகே ஓகே, இதுல நம்மளுக்கு என்ன தெரியுது? வெர்டிக்கல் லைன் வரைஞ்சதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த பின்ற பாயிண்ட்ல மட்டும்தான் இந்த வெர்டிக்கல் லைன் இன்டர்செக்ட் ஆகுது இந்த கர்வ்ல. ஓகேவா? அதனால நம்ம என்னன்னு சொல்லலாம்? இது வந்து it is a function அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? பாருங்க, it is a function, it is a function அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? இது வந்து ஒரு ஃபங்க்ஷன். உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருச்சா? ஓகே, இது ஏன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா இதை பின்னு வச்சுக்கோங்க, எப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? 1 2 3ன்னு வச்சுக்கோங்க. ஏபி புக்ல வந்து ஏபிசின்னு கொடுத்துருக்காங்க, ஏபிசிடின்னு. ஓகே, அந்த மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம். ஓகேவா? ஏபிசிடின்னு கூட வச்சுக்கோங்க. ஓகே, இதோட இந்த சம் ஓவர். ஓகேவா? 1.10 என்ன சொல்றாங்க? வெர்டிக்கல் லைன் வச்சு கர்வ்ஸை கொடுத்து ஃபங்க்ஷனா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பாயிண்ட்ல கட் ஆயிடுச்சுன்னா, இன்டர்செக்ட் ஆச்சுன்னா அது ஒரு ஃபங்க்ஷன், ஆகலைன்னா it is not a function. இவ்வளவுதான் இந்த சம். ஓகே, யாருக்காவது புரியாம இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. நான் நடத்தது உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.